ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
Krishnagiri மாவட்டம் பர்கூர் அருகே தனியார் பள்ளியில் கடந்த 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை தேசிய மாணவர் படை முகாம் நடந்தது. அதில் அந்த தனியார் பள்ளியைச் சேர்ந்த 17 மாணவிகள் கலந்து கொண்டனர். அப்போது பள்ளி வளாகத்தில் ஆடிட்டோரியத்தில் தங்கியிருந்த 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 12 வயது மாணவியை NCC பயிற்சியாளரும் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகியுமான சிவராமன் என்பவர் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மேலும் அங்குள்ள 13 மாணவிகள் பாலியல் தொந்தரவுக்கு உள்ளானார்கள். இந்த விவகாரத்தில் சிவராமன் உட்பட 11 பேரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில் போலீஸ் சான்றிதழ்களை வைத்து தன்னை NCC பயிற்சியாளராக சிவராமன் அறிமுகப்படுத்திக் கொண்டது அம்பலமானது. இந்த வழக்கில் 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் சுதாகர் என்பவரை போலீசார் தேடி வருகிறார்கள். அவரை பிடிக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே மாணவி பலாத்காரத்திற்கு உள்ளான பள்ளிக்கு நேற்று இரண்டாவது நாளாக விடுமுறை விடப்பட்டது. சம்பந்தப்பட்ட பள்ளி முன் ஏராளமான போலீசார் மூன்றாவது நாளாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். கைதான சிவராமன் போலீஸ் பிடியில் இருந்து நேற்று முன்தினம் தப்ப முயன்ற போது கீழே விழுந்ததில் கால் முறிந்தது. அவர் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இவர் இதேபோல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சில கல்வி நிறுவனங்களில் போலியாக முகாம் நடத்தியுள்ளதாகவும் போலீசாருக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. அது தொடர்பாகவும் விசாரணை நடந்து வருகிறது.